بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين நபீனா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அன்புள்ள இஸ்லாமிய சகோதரர்களே, நாம் எமது புதன்கிழமை ஹதீஸ் விளக்க வகுப்பில் bulugul maram என்ற கிதாபின் கிதாபுல் ஜாமி என்ற பிரதான தலைப்பின் துணை தலைப்புகளின் கீழ் வரக்கூடிய ஹதீஸ்களை தொடராக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் ஆறாவதும் இறுதியுமான தலைப்பாகிய பாபு திக்ரி வத்துஆ, இறை நினைவு மற்றும் பிரார்த்தனை பற்றிய பாடத்தின் 21வது ஹதீஸை இன்றைய வகுப்பில் நாம் பார்க்க இருக்கின்றோம். عن ابن عمر رضي الله عنهما أنه قال: كان رسول الله صلى الله عليه وسلم يقول: اللهم إني أعوذ بك من زوال نعمتك وتحول عافيتك وفجاءة نقمتك وجميع سخطك. أخرجه مسلم. அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பின்வரக்கூடிய துஆவை கேட்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஜவாலி நிஅமதிக், யா அல்லாஹ், உன்னுடைய அருட்கொடை நீங்குவதை விட்டும் உன்னிடம் நான் பாதுகாவல் தேடுகின்றேன். வ தஹவ்வுலி ஆஃபியத்திக், நீ எனக்கு தந்திருக்கக்கூடிய ஆஃபியத், உன்னுடைய ஆஃபியத் என்ற அந்த நிலையிலிருந்து மாற்றம் அடைவதை விட்டும் நான் உன்னிடம் பாதுகாவல் தேடுகின்றேன். வ ஃபுஜாஅத்தி நிக்மதிக், உன்னுடைய திடீர் தண்டனை, திடீர் சோதனை, அதை விட்டும் நான் உன்னிடம் பாதுகாவல் தேடுகின்றேன். வ ஜமீஇ சஹதிக், உன்னுடைய எல்லா விதமான கோபங்களை விட்டும் நான் உன்னிடம் பாதுகாவல் தேடுகின்றேன். இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய நபித்தோழர் சஹாபியை பொறுத்தவரைக்கும் நாங்கள் கடந்த வகுப்பில் கூட அவருடைய வாழ்க்கை வரலாறை சுருக்கமாக பார்த்தோம். அப்துல்லாஹ் இப்னு உமர் இப்னுல் ஹத்தாப் அல் குரஷி அல் அதவி மிக முக்கியமானதோர் நபித்தோழர். அபு அப்துர் ரஹ்மான் என்ற புனைப்பெயர் கொண்டு அழைக்கப்படுகின்ற இந்த நபித்தோழர் மிக முக்கியமான ஒரு நபித்தோழர் ஆவார். ரசூலுல்லாவை மிக கூடுதலாக நேசிக்கக்கூடியவராகவும் அல்லாஹ்வுடைய தூதரின் சுன்னாக்களை அச்சொட்டாக அணுவணுவாக பின்பற்றுவதில் ஆர்வம் கொண்ட ஒரு சஹாபியாகவும் நாங்கள் அவர்களை பார்க்க முடியும். எனவே இவருடைய வாழ்க்கை வரலாறை நாங்கள் கடந்த வகுப்பில் கூட பார்த்தோம். அவர்கள்தான் இந்த ஹதீஸை அறிவிக்கின்றார்கள். அன்புள்ள சகோதரர்களே, இந்த ஹதீஸிலே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்ட ஒரு முக்கியமான பிரார்த்தனை, ஒரு முக்கியமான dua. அந்த துஆவிலே நான்கு விடயங்களை நபி அவர்கள் அல்லாஹ்விடத்திலே கேட்டார்கள். நான்கு விடயங்களை நபி அவர்கள் அல்லாஹ்விடத்திலே கேட்டார்கள். அதிலே ஒன்று, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஜவாலி நிஅமதிக். யா அல்லாஹ், உன்னுடைய நிஅமத், உன்னுடைய அருட்கொடை என்னை விட்டும் நீங்குவதை விட்டும் நான் உன்னிடம் பாதுகாவல் தேடுகிறேன். அன்புள்ள சகோதரர்களே, இங்கே அல்லாஹ்வுடைய நிஅமத் என்று சொல்லக்கூடிய நேரத்தில் அது மார்க்க ரீதியான அருட்கொடையாக இருக்கலாம், உலக ரீதியான அருட்கொடையாக இருக்கலாம். இரண்டையும் உள்ளடக்கக்கூடிய பொதுவான ஒரு வார்த்தை தான் நிஅமத் என்பது. அல்லாஹ்வுடைய நிஅமத் என்பது, அல்லாஹ்வுடைய அருட்கொடை என்பது எமக்கு மார்க்க ரீதியாக கிடைக்கக்கூடிய நிஅமத்தாக இருக்கலாம், உலக ரீதியாக கிடைக்கக்கூடிய நிஅமத்தாக இருக்கலாம். இரண்டையும் அது உள்ளடக்கும். எங்களுக்கு அல்லாஹு தாலா தந்திருக்கக்கூடிய அருட்கொடைகள் அதிகமானவை. அதை எங்களால் ஒருபொழுதும் எண்ணி மட்டிட முடியாது. அதனால் தான் அல்லாஹு தாலா சொல்கின்றான், வைன் தஉத்து நிஅமத்தல்லாஹி லா துஹ்ஸூஹா. அல்லாஹ்வுடைய நிஅமத்தை நீங்கள் எண்ணுவதற்கு எண்ணினாலும் உங்களால் எண்ண முடியாது. எத்தனை நிஅமத்துக்களை அல்லாஹ் எனக்கு தந்திருக்கின்றான், எத்தனை அருட்கொடைகளை அவன் எனக்கு தந்திருக்கின்றான் என்று ஒவ்வொன்றாக நான் எண்ணுவதற்கு முயற்சி செய்தாலும் என்னால் அவற்றை எண்ணி முடிக்க முடியாது. அந்த அளவுக்கு அதிகமான நிஅமத்துக்களை, அதிகமான அருட்கொடைகளை அல்லாஹு தாலா எங்களுக்கு தந்திருக்கின்றான். அதே போன்று எங்களுக்கு அல்லாஹு தாலா தந்திருக்கக்கூடிய நிஅமத்துக்களில், அருட்கொடைகளில் மிக பெருமதியான நிஅமத் நிஅமத்துல் ஹிதாயா. இந்த மார்க்கத்தின்பால், சத்தியத்தின்பால், சத்திய கொள்கையின்பால் எங்களுக்கு அவன் நேர்வழி காட்டி இருப்பது அல்லாஹ் தாலா எங்களுக்கு தந்திருக்கக்கூடிய அருட்கொடைகளில் மிகவும் பெருமதியான அருட்கொடையாக இருக்கின்றது. இந்த உலகம், உலகத்தின் சொத்துக்கள், பொக்கிசங்கள் எந்த ஒன்றும் நிஅமத்துல் ஹிதாயாவிற்கு ஈடாக முடியாது. பணத்தாலோ, அதிகாரத்தாலோ, செல்வாக்காலோ, உலகத்தின் அத்தனை இன்பங்களாலும் நாம் ஒருபொழுதும் நிஅமத்தை அடைய முடியாது. எனவே உலகத்தின் இன்பங்களுக்கு ஒருபொழுதும் ஈடாக முடியாத நிஅமத்துல் ஹிதாயா, நேர்வழி என்ற அந்த அருட்கொடை மிக பெருமதியான அருட்கொடையாக இருப்பதை நாங்கள் பார்க்க முடியும். அதனால்தான் அல்லாஹ் தாலா அல் குர்ஆனிலே சொல்கின்றான், அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரதீது லக்குமுல் இஸ்லாம தீனா.
அதாவது இன்றைய தினம் உங்களுடைய மார்க்கத்தை நான் நிறைவு செய்துவிட்டேன், எனது அருளை உங்களுக்கு நான் முழுமைப்படுத்திவிட்டேன், இஸ்லாத்தை உங்களுக்கான வாழ்க்கை நெறியாக நான் பொருந்திக் கொண்டேன் என்று அல்லாஹ் தாலா சொல்லுகின்றான். அதாவது ஹஜ்ஜத்துல் வதா, நபிகளாருடைய இறுதி ஹஜ்ஜின் பொழுது இறங்கிய மிக முக்கியமானது ஒரு வார்த்தை, இஸ்லாத்தை பூர்ணப்படுத்துவதற்காக அல்லாஹ் இறக்கிய வார்த்தை வசனம். எனவே இந்த வசனம் இறங்கியதற்கு பின்னால், இஸ்லாமிய மார்க்கம் முழுமைப்படுத்தப்பட்டதற்கு பின்னால் எவராலும் இந்த மார்க்கத்தில் இல்லாத ஒன்றை மார்க்கத்தின் பெயரால் நுழைக்க முடியாது. அதனால்தான் இமாமுல் மதீனா, மதீனாவுடைய அறிஞர் இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் ஒரு முறை சொன்னார்கள், அதாவது மனிபுத்ததஅ ஃபில் இஸ்லாமி பித்அத்தன் யராஹா ஹஸனத்தன் ஃபகத் ஸஅம அன்ன முஹம்மதன் கான ரிசாலா. யாராவது ஒருவர் இந்த மார்க்கத்தில் ஒரு புதிய நடைமுறையை உருவாக்கி அது ஒரு அழகான நடைமுறை என்று கருதினால் முஹம்மத் அல்லாஹ்வுடைய தூதுத்துவத்திற்கு மோசடி செய்தவர் என்று நம்பியவராக அவர் கருதப்படுவார். ஏனென்றால் அல்லாஹ் தஆலா சொல்லுகின்றான், அல்யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும், இன்றைய தினம் உங்களுடைய மார்க்கத்தை நான் பூர்ணப்படுத்தி விட்டேன். சொல்லிவிட்டு சொன்னார்கள், ஃபமா லம் யகுன் யௌம இதின் தீனன் ஃபலா யகூனுல் யௌம தீனா. அந்த வசனத்தை அல்லாஹ் தஆலா இறக்குகின்ற பொழுது எது மார்க்கமாக இருக்கவில்லையோ அது இன்று மார்க்கமாக முடியாது, அது இன்று மார்க்கமாக முடியாது. அன்று எது மார்க்கமோ அதுதான் இன்றைக்கும் மார்க்கம், அதுதான் மறுமை நாள் வரைக்கும் மார்க்கம் என்ற அழகான ஒரு கோட்பாட்டை சொல்லி எவரும் மார்க்கத்தின் பெயரால் புதுமைகளை உருவாக்க கூடாது என்ற அந்த விடயத்தை ஒரு முற்றுகையிட்டு விட்டு சென்ற ஒரு அறிஞராக நாங்கள் இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அவர்களை பார்க்க முடியும். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த வசனம் மிக முக்கியமானது ஒரு வசனம். அல்யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி, என்னுடைய அருட்கொடையை நான் உங்களுக்கு முழுமைப்படுத்தி விட்டேன், பூரணப்படுத்தி விட்டேன் என்று அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடிய வசனம். எனவே இஸ்லாம் எங்களுக்கான வாழ்க்கை நெறியாக, எங்களுக்கான அல்லாஹ்வினால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட மார்க்கமாக டிக்ளேர் பண்ணப்பட்டிருப்பதை இந்த வசனத்தில் நாங்கள் பார்க்க முடியும். எனவே நிஅமத்துல் ஹிதாயா தான் எங்களுக்குரிய மிக பெருமதியான நிஅமத் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று அல்லாஹ்வின் அருட்கொடைகள் உள்ளத்தாலும் சொல்லாலும் செயலாலும் நாம் அவனுக்கு நன்றி செலுத்துவதன் மூலமே நிலைத்திருக்கும். அப்ப நம்ம எப்பொழுதும் அல்லாஹ்வுடைய நிஅமத்துக்களுக்கு நன்றி செலுத்துகின்ற பொழுது உள்ளத்தால நன்றி செலுத்தணும், நாவால நன்றி செலுத்தணும், எமது செயல்களால நாம் நன்றி செலுத்தணும். அப்படி நன்றி செலுத்துகின்ற பொழுதுதான் அந்த நிஅமத்துக்கள் நிலையாக இருக்கும், நிலைத்திருக்கும்.
பாவங்கள் செய்வதன் மூலம் அந்த நிஅமத்துக்கள் எம்மை விட்டும் நீங்கிவிடும், எம்மை விட்டும் அந்த அருட்கொடைகள் நீங்கிவிடும் என்று இஸ்லாம் எச்சரிக்கை செய்கின்றது. அதனால் தான் அல்லாஹ் தஆலா சொல்கின்றான், ல இன் ஷக்கர்தும் வ இஸ் தஅதன ரப்புக்கும் ல இன் ஷக்கர்தும் லஅஸீதன்னக்கும் வ ல இன் கஃபர்தும் இன்ன அதாபி லஷதீத். உங்களுடைய ரப்பு பிரகடனப்படுத்தி இருக்கக்கூடிய இந்த வார்த்தையை நீங்கள் நினைவுபடுத்தி பாருங்கள். நீங்கள் நன்றி செலுத்தினால் லஅஸீதன்னக்கும், நான் உங்களுக்கு அதிகரிப்பேன், என்னுடைய நியமத்துக்களை அருட்கொடைகளை நான் உங்களுக்கு அதிகரிப்பேன். வலை கஃபர்தும், நீங்கள் நன்றி மறந்தால் என்னுடைய தண்டனை மிக கடுமையானது என்று அல்லாஹ் தஆலா எச்சரிக்கை செய்வதை நாங்கள் பார்க்க முடியும். எனவே அன்புள்ள சகோதரர்களே, நாங்கள் எப்பொழுதும் நியமத்துக்களுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக எமது உள்ளத்தால், வார்த்தையால், உறுப்புகளால் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துகின்ற பொழுது, எமது செயல்களால், இபாதத்துக்களால் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துகின்ற பொழுதுதான் அல்லாஹ் எங்களுக்கு தந்திருக்கக்கூடிய நியமத்துக்கள் நிலையாக இருக்கும், தொடர்ச்சியாக இருக்கும். நாங்கள் பாவம் செய்கின்ற பொழுது அந்த நியமத்துக்கள் எங்களை விட்டும் நீங்கிவிடும் என்று அல் குர்ஆன் எச்சரிக்கை செய்வதை நாங்கள் பார்க்க முடியும். அதே போன்று அல்லாஹ் தஆலா சொல்லுகின்றான், அதாவது லஹர் அல் ஃபசாது ஃபில் பர்ரி வல் பஹ்ரி பிமா கஸபத் ஐதின் நாஸ், மக்களுடைய கரங்கள் சம்பாதித்த வைகளால் பூமியில் குழப்பம் வெளிப்பட்டு விட்டது என்று அல்லாஹ் தஆலா சொல்லுவதை நாங்கள் பார்க்க முடியும். எனவே உலகத்தில் குழப்பங்கள் ஏற்படுவதென்றால் மக்களுடைய கரங்களால் சம்பாதித்த செய்த அந்த செயல்களின் விளைவாக, பிரதிபலனாகத்தான் அவை இருக்கும் என்று அல் குர்ஆன் எச்சரிக்கை செய்வதை நாங்கள் பார்க்க முடியும். எனவே அல்லாஹ்வுடைய தூதர் கேட்ட முதலாவது வார்த்தை, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஜவாலி நிஅமதிக், யா அல்லாஹ் உன்னுடைய நிஅமத் அருட்கொடை நீங்குவதை விட்டும் நான் உன்னிடத்தில் பாதுகாவல் தேடுகின்றேன். இரண்டாவது வார்த்தை வதஹவ்வுலி ஆஃபியத்திக். வதஹவ்வுலி ஆஃபியத்திக். ஆஃபியத் என்றால் நாங்கள் ஏற்கனவே கடந்த ஒரு வகுப்பில் பார்த்தோம். அதாவது எங்களுக்கு உடல் ஆரோக்கியம், அதே போன்று பொருளாதார ரீதியாக எங்களுக்கு ஒரு அழகான நிலை உலகத்தில் ஏற்படுவது, மறுமையில் எங்களுக்கு சுவர்க்கம் கிடைப்பது, இப்படி அனைத்தையும் உள்ளடக்கிய ஒரு பரந்த வார்த்தை தான் ஆஃபியத் என்பது. எனவே இந்த ஆஃபியத் அதற்கு மாற்றமாக மாறிவிடக்கூடாது. எனவே ஆஃபியத் என்ற அருட்கொடை நேர்வழிக்கு அடுத்ததாக, நிஅமத்துல் ஹிதாயாவுக்கு அடுத்ததாக மிக பெருமதியான அல்லாஹ்வுடைய நிஅமத்தாக நாங்கள் ஆஃபியத்தை பார்க்க முடியும். அதனால்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சலுல்லாஹல் அஃவ வல் ஆஃபியத், நீங்கள் அல்லாஹ்விடத்திலே அல்லாஹ்வுடைய மன்னிப்பையும் ஆஃபியத்தையும் கேளுங்கள். ஃபைன் அஹதன் லம் யுஅத, ஃபைன் அஹதன் லம் யுஅத ஹைரன் அஹ்சன பஅதல் ஆஃபியா மினல் ஆஃபியத்தி பஅதல் ஹிதாயா, அதாவது பஅதல் யகீன். ஒரு மனிதனுக்கு ஹிதாயத்திற்கு பின்னால ஆஃபியத்தை விட ஒரு சிறந்த அருட்கொடை கொடுக்கப்பட முடியாது, யாருக்கும் கொடுக்கப்படல. அப்ப ஹிதாயத்துக்கு பின்னால ஒரு மனிதனுக்கு கிடைத்திருக்கக்கூடிய மிகச்சிறந்த மிக பெருமதியான நிஅமத் அல் ஆஃபியா, நிஅமத்துல் ஆஃபியா. எனவே நாங்கள் அதை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும், அதை நாங்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். எனவே இங்கே ஆரோக்கியம் நோயாக மாறுவதை விட்டும் நபி அவர்கள் பாதுகாவல் தேடினார்கள். மார்க்க ரீதியான நோயாக இருக்கலாம், உலக ரீதியான நோயாக இருக்கலாம், உடலில் ஏற்படும் நோய், உள்ளத்தில் ஏற்படும் நோய், அனைத்தையும் உள்ளடக்கிய ஒரு பொதுவான வார்த்தை. எனவே மார்க்க ரீதியான நோய் கூட எங்களுக்கு ஏற்படக்கூடாது. அதாவது உலகத்தில் நடைபெறக்கூடிய நிகழ்வுகளை பார்த்து எமது மார்க்கத்தின் கொள்கைகளை தாரை வார்க்கக்கூடிய விதத்தில் எமது எழுத்துக்களும் பேச்சுக்களும் இருக்கக்கூடாது. இது மார்க்க ரீதியான நோய், அந்த நோய் எங்களுக்கு வந்துவிடக்கூடாது. அதே போன்று உலக ரீதியான நோய் எங்களுக்கு வந்துவிடக்கூடாது. உடல் ரீதியான நோய், உள ரீதியான நோய், உலக ரீதியான நோய், மார்க்க ரீதியான நோய், எல்லா விதமான நோய்களை விட்டும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாதுகாவல் தேடினார்கள். எனவே ஆஃபியத் என்பது இந்த எல்லா விதமான ஆரோக்கியங்களையும் குறிக்கக்கூடிய ஒரு பரந்த வார்த்தை. எனவே அது நோயாக மாறிவிடக் கூடாது என்று அல்லாஹ்வுடைய தூதர் அல்லாஹ்விடத்திலே பாதுகாவல் தேடினார்கள். மூன்றாவது வார்த்தை வஃபுஜாஅத்தி நிக்மதிக், உன்னுடைய திடீரென்று வரக்கூடிய தண்டனை, திடீரென்று வரக்கூடிய அல்லாஹ்வுடைய தண்டனை. எங்களுக்கு தெரியும், பாவம் செய்வோரை அல்லாஹ் தாலா தண்டிப்பான். இதுதான் பொதுவான நியதி. பாவம் செய்யக்கூடியவர்களை, குற்றவாளிகளை அல்லாஹ் தாலா தண்டிப்பான். அந்த தண்டனை பெரும்பாலும் முன்னறிவித்தல் இல்லாமல் தான் வரும், முன்னறிவித்தல் இல்லாமல் தான் வரும். அப்படியாகத்தான் அல்லாஹ்வுடைய தண்டனை பொதுவாக உலகத்திலே வந்திருப்பதை நாங்கள் பார்க்க முடியும். அதனால் தான் அல்லாஹ் தாலா அல் குர்ஆனிலே கூறுகின்றான், அஃப அமின அஹ்லுல் குரா அன் யஅதியஹும் பஅசுனா பயாத்தன் வஹும் நாயிமூன். கிராமவாசிகள் தூங்கிக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் அவர்களுக்கு எங்களுடைய தண்டனை வரமாட்டாது என்று அவர்கள் அச்சமற்றிருக்கின்றார்களா? அவ அமின அஹ்லுல் குரா அன் யஅதியஹும் பஅசுனா துஹன் வஹும் யல்அபூன். கிராமவாசிகள் தூங்கிக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் முற்பகல் வேளையில் எங்களுடைய தண்டனை அவர்களுக்கு வராது என்று அவர்கள் அச்சம் தீர்ந்தவர்களாக இருக்கின்றார்களா? அஃப அமினு மக்ரல்லாஹ் ஃபலா யஅமனு மக்ரல்லாஹி இல்லல் கௌமுல் ஹாசிரூன். அல்லாஹ்வுடைய சூழ்ச்சியை அவர்கள் பயப்படாமல் அச்சமற்று இருக்கின்றார்களா? நஷ்டவாளிகளை தவிர வேறு எவரும் அல்லாஹ்வுடைய அந்த தண்டனையிலிருந்து, சூழ்ச்சியிலிருந்து அச்சமற்று இருக்க முடியாது என்று அல்லாஹ் தாலா எச்சரிக்கை செய்வதை நாங்கள் பார்க்க முடியும். எனவே அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய தண்டனை முற்பாலில் வரலாம். அல்லாஹ்வுடைய தண்டனை இரவில் தூங்கிக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் கூட வரலாம். இன்றைக்கு உலகத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை பார்க்கக்கூடிய நேரத்தில், பகல் நேரத்தில், முற்பகல் வேளையில் மக்கள் பிஸியாக இருக்கக்கூடிய நேரத்தில் சில சோதனைகள் உலகத்தில் நிகழ்ந்ததை நாங்கள் பார்த்தோம், அழிவுகள் நிகழ்ந்ததை நாங்கள் பார்த்தோம். இரவில் தூங்கிக் கொண்டிருந்த நேரத்தில் உலகத்திலே அழிவுகளை நாங்கள் பார்த்தோம். எனவே அல்லாஹ் தஆலா சொல்லுகின்றான், இரவில் தூங்கிக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலும் எங்களுடைய தண்டனை வரும், எங்களுடைய அழிவுகள் சோதனைகள் வரும். முற்பகல் வேளையிலும் விளையாடி கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலும் சந்தோஷமாக இருக்கக்கூடிய சூழலிலும் எங்களுடைய தண்டனை சோதனை வரும் என்று அல் குர்ஆனில் எச்சரிக்கை செய்வதை நாங்கள் பார்க்க முடியும். அதே போன்று நபி அவர்கள் முன்னறிவித்தல் இல்லாத தண்டனை தனக்கு வருவதை விட்டும் அல்லாஹ்விடத்திலே பாதுகாவல் தேடினார்களா, அல்லது பிறர் செய்யக்கூடிய பாவத்தால் முழு சமூகத்திற்கும் வரக்கூடிய தண்டனையை விட்டும் அல்லாஹ்விடத்திலே பாதுகாவல் தேடினார்களா என்பதை நாம் பார்க்கக்கூடிய நேரத்திலே இஸ்லாமிய அறிஞர்கள் இரண்டாவது நிலையில்தான் அல்லாஹ்வுடைய தூதர் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்தார்கள் என்ற கருத்தை அழுத்தமாக சொல்லுவதை நாங்கள் பார்க்க முடியும். ஏனென்றால் அல்லாஹ் தஆலா சொல்கின்றான், வத்தகு ஃபித்னத்தன் லா துஸீபன்னல்லதீன ஸலமு மின்கும் ஹாஸா, உங்களில் அநியாயம் இழைத்தவர்களுக்கு மாத்திரம் வராத தண்டனையை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள். அநியாயம் செய்யக்கூடியவர்கள் ஒரு சிலராக இருப்பார்கள், ஆனால் அல்லாஹ்வுடைய தண்டனை எல்லோருக்கும் வரும். அல்லாஹ்வுடைய தண்டனை எல்லோருக்கும் வரும். எனவே அநியாயம் செய்தவர்களுக்கு மாத்திரம் வராத தண்டனையை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்கின்றான். அதனால்தான் பனு இஸ்ரவேலர்களை போன்று உலகத்தில் நாங்கள் வாழ முடியாது. பாவங்களை கண்டும் காணாதவர்களை போன்று இருக்க முடியாது. பாவம் நிகழ்ந்தால் அதை நாங்கள் சுட்டி காட்ட வேண்டும், அந்த பாவத்தை நாங்கள் திருத்த வேண்டும். எங்களுடைய சக்திக்கு உட்பட்ட முறையிலே பாவிகளை அந்த பாவத்திலிருந்து மீட்பதற்கான முயற்சிகளை நாங்கள் மேற்கொள்ள வேண்டும். எங்களிடத்தில் அதிகாரம் இல்லை என்றால் அதிகாரம் உள்ளவர்களிடத்தில் அதை கொண்டு போய் அவர்கள் ஊடாக அந்த பாவத்தை களைவதற்கு முயற்சிக்க வேண்டும். இது ஒவ்வொரு ஈமானிய உள்ளத்தினதும் கடமை. ஈமானை சுமந்து கொண்டு உலகத்தில் வாழக்கூடிய ஒவ்வொரு மனிதனுக்கும் உள்ள கடமை தான் இது. இது ஒரு கூட்டு பொறுப்பு. ஒரு இடத்தில் பாவம் நடைபெறுகின்றதா, ஒரு சூழலில் அல்லாஹ்வுக்கு மாற்றம் நடைபெறுகின்றதா, அந்த விடயம் கண்டிக்கப்பட வேண்டும், சுட்டிக்காட்டப்பட வேண்டும், பாவிகள் திருத்தப்பட வேண்டும். எனவே எல்லோரும் இந்த விடயத்தில் தங்களுடைய சக்திக்கு உட்பட்ட முறையில் பங்கெடுக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் அநியாயம் செய்தவர்களுக்கு மாத்திரமல்ல அல்லாஹ்வுடைய தண்டனை வரும், எல்லோருக்கும் வரும், முழு கிராமத்திற்கும் வரும், முழு சூழலுக்கும் வரும். எனவேதான் அல்லாஹ் தஆலா சொல்கின்றான், உங்களில் அநியாயம் இழைத்தவர்களுக்கு மாத்திரம் வராத தண்டனையை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள் என்று அல் குர்ஆனிலே சொல்லுவதை நாங்கள் பார்க்க முடியும். அல்லாஹ்வுடைய தூதர் கேட்ட நான்காவது வார்த்தை வஜமீஇ சஹதிக், உன்னுடைய எல்லா விதமான கோபங்களை விட்டும் உன்னிடத்தில் நான் பாதுகாவல் தேடுகின்றேன். அன்புள்ள சகோதரர்களே, சொல் ரீதியான பாவங்கள், நாம் பேசக்கூடிய வார்த்தைகள், நாம் எழுதக்கூடிய பாவமான எழுத்துக்கள், செயல் ரீதியான பாவங்கள், எல்லா விதமான பாவங்களினூடாக அல்லாஹ்வுடைய கோபம் எங்களுக்கு ஏற்படும். அல்லாஹ்வுடைய கோபம் எங்களுக்கு ஏற்படும். எனவே நாம் பேசக்கூடிய வார்த்தை அல்லாஹ்வுடைய கோபத்தை எங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய வார்த்தையாக இருக்கக்கூடாது. நாம் எழுதக்கூடிய எழுத்து அல்லாஹ்வுடைய கோபத்தை எங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய எழுத்தாக இருக்கக்கூடாது. அதே போன்று நாம் செய்யக்கூடிய செயல், எமது செயற்பாடுகள், எமது நடவடிக்கைகள் அனைத்தும் அல்லாஹ்வுடைய கோபத்தை எங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய நடவடிக்கைகளாக இருக்கக்கூடாது என்ற விடயத்தில் ஒவ்வொரு மூமினும் கவனம் செலுத்த வேண்டும். அல்லாஹ்வுடைய கோபம் என்று சொல்லக்கூடிய நேரத்தில் அல்லாஹ்வுடைய திருப்திக்கு எதிரான சொல், எதிர்ப்பதம், அல்லாஹ்வுடைய ரிலா, அல்லாஹ்வுடைய திருப்திக்கு எதிர்ப்பதம் தான் அல்லாஹ்வுடைய கோபம் என்பது. நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில முக்கியமான சந்தர்ப்பங்களில் கூட அல்லாஹ்வுடைய திருப்தியை கேட்டு dua செய்ததை நாங்கள் பார்க்க முடியும். ஒரு முறை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகின்றார்கள், சஹீஹ் முஸ்லிமிலே வரக்கூடிய ஹதீஸ், அதாவது நபி அவர்களை நான் ஒரு முறை இஃப்தகத்துஹு அலா ஃபிராசிஹி, நபி அவர்களை அவருடைய படுக்கையில் அவருடைய விரிப்பில் நான் காணவில்லை இரவு நேரத்தில். நான் அப்படியே கையை இட்டு தடவி நபி அவர்களை தேடிய பொழுது நபிகளாருடைய கால் பாதத்தின் உட்பகுதியை என்னுடைய கை தொட்டது. நபி அவர்கள் பள்ளிவாசலுக்குள் இருந்து சுஜூதில இருந்து கால்களை நட்டி வைத்து பிரார்த்தனை செய்து கொண்டிருந்தார்கள். நபி அவர்கள் கேட்ட பிரார்த்தனை என்ன தெரியுமா? அல்லாஹும்ம இன்னி அஊது பிரிதாக மின் சஹதிக வ பிமுஆஃபாதிக மின் உகூபதிக வ அஊது பிக மின்க லா உஹ்ஸி ஸனாஅன் அலைக அன்த கமா அஸ்னைத அலா நஃப்ஸிக. யா அல்லாஹ், உன்னுடைய திருப்தியை கொண்டு உன்னுடைய கோபத்தை விட்டும் நான் பாதுகாவல் தேடுகிறேன். உன்னுடைய திருப்தியை கொண்டு உன்னுடைய கோபத்தை விட்டும் நான் உன்னிடத்திலே பாதுகாவல் தேடுகின்றேன். அல்லாஹும்ம இன்னி அஊது பிரிதாக மின் சஹதிக் வ பிமுஆஃபாதிக மின் உகூபதிக், உன்னுடைய ஆஃபியத்தை கொண்டு உன்னுடைய தண்டனையை விட்டும் நான் உன்னிடத்திலே பாதுகாவல் தேடுகின்றேன். வ அஊது பிக மின்க, உன்னிடமிருந்து நான் உன்னை கொண்டே பாதுகாவல் தேடுகின்றேன். லா உஹ்ஸி சனான் அலைக், நான் அதாவது உனக்கு உன்னை புகழக்கூடிய புகழை ஒரு பொழுதும் வரையறுக்க மாட்டேன், மட்டிட மாட்டேன். அந்த கமா அஸ்னைத்த அலா நஃப்சி, நீ உன்னை எப்படி புகழ்ந்திருக்கின்றாயோ அப்படித்தான். அழகான வார்த்தை. நாம் சுஜூதிலே கேட்க வேண்டிய ஒரு அருமையான dua. சுஜூதிலே நாம் கேட்க வேண்டிய மிக அருமையான dua. எங்களுக்கு தெரியும், சுஜூத் என்பது நாங்கள் அதிகமாக எங்களுக்கு தெரிந்த பாசையில் dua கேட்க வேண்டிய ஒரு இடம்.
அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், வ அம்ம சுஜூத் ஃபஜ்தஹிது பித்தலப் ஃபகமினுன் அன் யுஸ்தஜாப லக்கும். நீங்கள் சுஜூதிலே உங்களுடைய தேவைகளை தேடி தேடி கேளுங்கள். ஏனென்றால் பிரார்த்தனை ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு மிக தகுதியான சந்தர்ப்பம் என்று சுஜூதை எங்களுக்கு அறிமுகப்படுத்தி இருக்கின்றார்கள். எனவே அல்லாஹ்வுடைய தூதர் இரவு நேரத்தில், இரவு நேரம் என்பது எந்த அளவுக்கு பெருமதியான நேரம் என்று எங்களுக்கு தெரியும், இரவு நேரத்தில் அதிலும் சுஜூதில் கேட்ட ஒரு dua, அல்லாஹும்ம இன்னி அஊது பிரிதாக்க மின் சஹதிக வ பிமுஆஃபாதிக மின் உகூபதிக வ அஊது பிக மின்க லா உஹ்ஸி ஸனாஅன் அலைக அன்த கமா அஸ்னைத அலா நஃப்ஸிக. பொருளை விளங்கி பாடமிட்டு நாமும் கேட்க வேண்டிய ஒரு அருமையான துஆவாக இந்த dua இருக்கின்றது. எனவே அல்லாஹ்வுடைய தூதர் இந்த முக்கியமான சந்தர்ப்பத்தில் கூட அல்லாஹ்வுடைய திருப்தியை கேட்டார்கள், அல்லாஹ்வுடைய கோபத்தை விட்டும் பாதுகாவல் தேடி இருக்கின்றார்கள் என்பதை நாங்கள் இந்த ஹதீஸிலே பார்க்க முடியும். அதே போன்று அன்புள்ள சகோதரர்களே, நாங்கள் பார்த்த எங்களுடைய பிரதான ஹதீஸிலே அல்லாஹ்வின் அருட்கொடைகள் நபிமார்களை விட்டும் கூட நீங்கும். அதனால் தான் நபியவர்கள் dua கேட்டார்கள், அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஜவாலி நிஅமதிக், உன்னுடைய நிஅமத் நீங்குவதை விட்டும் நான் உன்னிடத்தில் பாதுகாவல் தேடுகிறேன். அப்ப நபிமார்களை விட்டும் கூட அல்லாஹ்வுடைய நிஅமத்துக்கள் நீங்கலாம். அதனாலதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் dua கேட்டார்கள். ஆனால் இஸ்லாமிய அறிஞர்கள் அதை தெளிவுபடுத்துகின்ற பொழுது நபிமார்களுக்கு உலக ரீதியான நிஅமத்துக்கள் தான் நீங்க முடியுமே ஒழிய நிஅமத்துல் ஹிதாயா அவர்களை விட்டும் நீங்க முடியாது. நேர்வழி என்ற நிஅமத் அவர்களை விட்டும் நீங்க முடியாது. காரணம், அவர்கள் தான் மக்களை நேர்வழியின் பால் அழைக்கக்கூடியவர்கள், அல்லாஹ்வுடைய ரிசாலத்தை மக்களுக்கு பிரச்சாரம் செய்யக்கூடியவர்கள். எனவே அவர்களுக்கு மார்க்க ரீதியான நிஅமத், நிஅமத்துல் ஹிதாயா அவர்களை விட்டும் நீங்க முடியாது என்ற அந்த அடிப்படையை தெளிவுபடுத்துகின்றார்கள். எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த dua சஹீஹ் முஸ்லிமிலே வரக்கூடிய ஒரு பெருமதியான dua. நாங்களும் இதை மனனமிட்டு இந்த துஆவை அடிக்கடி கேட்க வேண்டும். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஜவாலி நிஅமதிக வ தஹவ்வுலி ஆஃபியதிக வ ஃபுஜாஅத்தி நிக்மதிக வ ஜமீஇ சஹதிக. யா அல்லாஹ், உன்னுடைய அருட்கொடை நீங்குவதை விட்டும், ஆஃபியத் தலைகீழாக மாறுவதை விட்டும், உன்னுடைய திடீரென்று வரக்கூடிய தண்டனையை விட்டும், உன்னுடைய எல்லா விதமான கோபங்களை விட்டும் நான் உன்னிடத்தில் பாதுகாவல் தேடுகின்றேன். எனவே இந்த துவாவை நாங்கள் கட்டாயம் பாடமிட்டு அடிக்கடி ஓதக்கூடியவர்களாக மாறுவதற்கு வல்லவன் ரஹ்மான் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு.